என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரை பறிக்க மிகப்பெரிய சதி திட்டம் ஒன்று உன் வீட்டில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உயிரை பறிப்பது என்பது கத்தியின்றி இரத்தமின்றி சத்தமின்றி நடத்தி முடிக்க நினைக்கிறார்கள். உயிரை பறிக்கப் போகிறோம் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த உயிரை பறித்து விட்டோம் என்பது யாருக்கும் அறியக்கூடாது. அதிலும் குறிப்பாக தான் தான் காரணம் என்று யாருக்கும் தெரியக்கூடாது என்பது போன்ற ஒரு மனநிலையில் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி எந்த விஷயத்தை இவர்கள் செய்கிறார்கள், எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் அரங்கேற்ற துடிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவரின் உயிரை பறிப்பது என்பதே இங்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதை இவர்கள் செய்து முடிக்க துணிந்து நிற்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த கருப்பன் அதை உடனடியாக உனக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு அதற்கான தீர்வினை பெற்று கொடுக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, சர்வசாதாரணமான விஷயம் அல்ல ஒரு உயிரை பறிக்க முடியும் என்ற ஒரு எண்ணம் ஒருவருக்குள் வருவது. அதை கச்சிதமாக செய்து முடிக்க இவர்கள் எண்ணி இருப்பதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்ன செய்ய நினைக்கிறார்களோ, ஏது செய்ய நினைக்கிறார்களோ, எதுவாக இருந்தாலும் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த நேரம் நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று சற்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒவ்வொரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள ஒவ்வொரு நிலையிலும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். யார் உனக்கு என்ன செய்கிறார்கள், யார் உனக்கு எந்த நிலையில் எல்லாம் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கிறார்கள், கஷ்டங்களை கொடுப்பது யார், சோதனைகளை கொடுப்பது யார், வேதனைகளை கொடுத்து உன்னை காயப்படுத்துவது யார் என்பதனை எல்லாம் நான் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் எந்த சோதனையிலும் எல்லா விஷயங்களும் உனக்கு புரியும்படி உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ மனம் பதறக்கூடாது. எந்த நிலையிலும் என் குழந்தை மனம் கலங்கக்கூடாது. உனக்காக கருப்பன் இருக்கும் பொழுது நீ பதற்றமடையக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உனக்கில்லை.
தேவையற்ற பிரச்சனைகளும் தேவையற்ற சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்தது போதும். இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கச்சிதமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் என் பிள்ளை கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன் குடும்பத்தில் ஒருவரினுடைய உயிர் பறி போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது என்றால் இன்னமும் அதிக கவனத்தை தான் நாம் எடுத்துக்கொள்வோம். தேவையற்ற விஷயங்கள் எல்லாமும் நடந்து முடிந்தது. இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அதிசயங்களை நாம் கண்கூடாக காண வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் தொலைத்து விட்டாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ, இந்த கருப்பன் நான் உன்னோடு இருந்து எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட எண்ணுகிறேனோ, இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனத்தோடும் சற்று உன்னிப்பான எண்ணத்தோடும் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் எதையும் செய்துவிட முடியும் என்ற எண்ணம் கொண்டு உன்னை நெருங்குவார்களேயானால் கருப்பன் கைகளிலிருந்து அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பன் ஒரு பொழுதும் அவர்களை விட்டு வைக்க மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடும் விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியான விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள். உயிரை பறிப்பது அதுவும் மற்றவர்களுக்கு தெரியாமல் தான் தான் செய்கிறோம் என்ற விஷயம் தெரியாமல் எந்த வகையிலும் அவர்களுக்கு உடலளவில் காயங்களை கொடுக்காமல் அந்த உயிரை பறிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் செயல்படுகின்ற நேரம், அதாவது ஒரு உயிர் போக வேண்டும், ஆனால் அதே நேரம் அது இவர்களால் நடத்தப்பட்டது என்பதனை யாரும் தெரிந்துவிடக்கூடாது. அதனால்தான் கத்தியின்றி இரத்தமின்றி நிச்சயமாக நடத்திவிட அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது சாத்தியமா? இப்படியெல்லாம் கூட ஒருவரால் இன்னொருவர் உயிரை பறிக்க முடியுமா? அதற்கெல்லாம் இவர்களின் மனது இடம் கொடுக்குமா என்பது போன்று நீ அதிகமாக யோசிக்கலாம். உண்மைதான், இப்படியும் நடக்கும் என்பது உண்மைதான். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இது போன்று இருக்கிறது என்பதும் உண்மைதான். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான ஆச்சரியத்தை உனக்கு தந்து கொண்டே இருக்கும். எதையுமே தாண்டி உனக்கு சில பாடங்களை இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். எங்கே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த இடத்தில் எந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதனை எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும்.
சட்டென்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அடுத்த கட்டமும் உனக்கு புரிந்துவிடும். அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். தெய்வம் இருக்கும்போது இதை எல்லாவற்றும் உனக்கான மாறுதல்களை தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் இடம் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் இருப்பிடம் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வரும் இடம், இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் இடம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் தெய்வம் இருக்கும் நேரம் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று எதையும் நடத்தும் நேரம் நீ அத்தனையிலும் உனக்கு வேண்டியதை முழுமனதோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை சொன்னாலும் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களில் இருந்து நம் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து நன்மைகளை எல்லாம் நாம் நிலைநிறுத்த வேண்டும். சந்தோஷத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்திட வேண்டும். கருப்பன் உனக்காக வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல ஆச்சரியமான விஷயங்களையும் திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று உருவாக்கி தரக்கூடிய இந்த நேரம் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ உன்னை மீட்டு கொண்டு வரத்தான் வேண்டும். என் தங்கமே, நீ நினைக்கலாம், கருப்பா என்னை காப்பாற்றிக் கொள்ள நான் தயாராகத்தான் இருக்கின்றேன், எனக்கான விஷயங்களை செய்துவிட நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் புரிந்து கொண்டு, இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சற்று உன்னிப்போடு கவனித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய சூழ்நிலைகளையும் என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ சற்று உன்னிப்பாக கவனிக்கத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதுவென்றாலுமே நாம் இருக்கும் இந்த நேரம் கருப்பன் சொல்வது போல உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிரை பறிக்கின்ற அளவிற்கு இவர்கள் திட்டத்தை தீட்டிவிட்டார்கள் எனும் பொழுது நாம் இதைவிட இன்னமும் சற்று முழு கவனத்தோடும் முழு புரிதலோடும் இருக்க வேண்டும். நம் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்முடையதல்லவா? அவர்களில் ஏதேனும் ஆபத்துக்களும் சூழ்நிலைகளும் எப்பொழுதும் அவர்களை வேதனைப்படுத்தும்படி உருவாகிறது என்றால் நாம் இதையெல்லாம் எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதும் நாம் தெரிந்து புரிந்து கொண்டு வாழ வேண்டும். எந்த நிலையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து நாம் எப்பொழுதுமே மனப்புரிதலோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
ஆபத்துகளை நமக்கு கொடுக்கின்றவர்கள். எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஒருபொழுதும் இவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களிலும் மீட்டெடுக்கப் போவது கிடையாது. மேலும் மேலும் நமக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் தான் இவர்கள் கொடுக்க போகிறார்கள். அப்படியானால் இவர்கள் செய்யக்கூடிய காரியம் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட விஷயங்களை இது நடத்துகிறது, நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இதனால் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் தந்தது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து மேலும் மேலும் நமக்கான விஷயங்களோடு இந்த வாழ்க்கையை நாம் எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும். எதையுமே நாம் விட்டுவிட முடியாது, எதையுமே நாம் தொலைத்து விட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி நாம் எப்பொழுதுமே மனம் பதற்றத்தோடு நின்று கொண்டிருப்பதை விட, தேவையில்லாத விஷயங்களை யோசித்து நாம் கலங்கி நின்று கொண்டிருப்பதை விட, என்ன நடக்கிறது என்பதில் சற்று நாம் கவனம் கொண்டு நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று புரிதலோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் வீட்டில் ஒரு உயிரை பறிக்க இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அது ஒன்றும் சர்வசாதாரணமான காரியம் அல்ல. இவர்கள் எப்படி இதனை செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை கருப்பன் சொல்கின்றேன். அதன் பிறகு உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் செய்கின்ற தவறு என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே எதையுமே நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்மை சுற்றி இருக்கின்ற நம் குடும்பம் என்று எல்லோருடைய மானத்தையும் நம் கைகளில் நாம் அடக்கி வைத்திருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் விட்டுவிடக்கூடாது, எதையுமே நாம் தொலைத்து விடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்தையும் நாம் நினைத்து நிச்சயமாக அந்த இடத்தில் கலங்கவே கூடாது. நம்மை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் உணர்ந்து நாம் முழுமையான புரிதலோடு இருக்கும் பொழுது நமக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்பதனை நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே நம்மை தொடர்ந்து வந்து நமக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க நினைத்து விட்ட பிறகு நம் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க இவர்கள் திட்டிய தீட்டம் இவர்கள் எப்படி அரங்கேற்ற துணிந்திருக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் இவர்களோடு நல்ல பழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளோடும் எதிரிகளோடும் நெருங்கிய உறவில் இருந்து கொண்டிருக்கின்றார்.
இவர்களோடு கொண்ட நெருக்கம்தான் இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டித்தான் இவர்கள் இத்தனை சூழ்ச்சிகளையும் செய்திருக்கிறார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இவர்கள் முழுக்க முழுக்க தேவையற்ற செயல்களை உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரின் மீது திணிக்கிறார்கள். அவர்களும் இதை நம்பிக்கொண்டு இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் நம்பிக்கொண்டு இது உண்மைதான் என்பது போல நினைத்து கொண்டு மிகுந்த வேதனையை அனுபவிக்க இவர்கள் தயாராகிவிட்டார்கள். அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் அவர்களிடத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்க இந்த நேரம்தான் உன் குடும்பத்திற்கே மோசமான நேரமாகிவிட்டது. எப்பொழுது தன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயத்தை மற்றவர்களிடம் உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளை சொல்லத் தொடங்கிவிட்டது என்றால் தன் தலையிலேயே அது மண்ணை வாரி தூற்றியதற்கு சமம்தானே. அப்படியானால் உன் குடும்பத்தை அழிப்பது ஒன்றும் இவர்களுக்கு மிக கடினமான விஷயம் இல்லை. உன்னுடைய குடும்பத்தை இவர்கள் எளிதாகவே அழித்து விடுவார்கள். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொள்ள முடிவு செய்யும் நேரம் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லும். இந்த கருப்பன் இதையெல்லாம் கண்டுகொள்கின்றேன். இவர்கள் சாதாரணமாக உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எதிராக இந்த பிள்ளையினுடைய மனதில் தேவையில்லாத நஞ்சை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நஞ்சுதான் இப்பொழுது உன் குடும்பத்தை அழிக்கும் விஷமாக மாறியிருக்கின்றது. கருப்பன் சொல்வது போல இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து நடந்து தேவையில்லாத சோதனைகளை உனக்கு கொடுக்கக்கூடாது. உன்னோடு உன் கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சற்று கவனமாக என்னவென்று கவனிக்க வேண்டும். உன்னோடு எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். கருப்பன் உனக்கு தினமும் எதை சொல்கிறேன் என்பதனை சற்று நீ கவனித்து பார்த்தாயா? இந்த கருப்பன் உன்னிடத்தில் எதை கொண்டு வந்து முன்னிறுத்துகிறேன் என்பதனை நீ உன்னிப்பாக யோசித்து பார்த்தாயா? தேவையற்ற விஷயங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கெடுதலைத்தானே செய்கிறார்கள். இவர்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இவரை வைத்து இவர்களை அவமானப்படுத்த பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த குழந்தையை தவறான பாதையில் அழைத்துச் செல்கின்றார்கள். அது உன்னுடைய குடும்பத்திற்கு மேலும் மேலும் பல அவமானத்தை தேடி கொடுக்கும் ஒரு விஷயமாக மாறப்போகின்றது. உன்னுடைய குடும்பத்தின் அவமானம் இவர்கள் கைகளில் தான் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கின்றது. தன் வீட்டின் நிலைமை புரியவில்லை. தன் வீட்டில் இருப்பவர்களுக்கு தான் உண்மையாக இருக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதையெல்லாம் விடுத்து தன்னோடு ஒருவர் பேசுகிறார் என்பதற்காக அவர்களிடம் பேசுவதற்கு இவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருப்பன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் என் பிள்ளை ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லாவற்றிலும் உனக்கான புரிதல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த கருப்பன் இருக்கும் காலம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும். ஆனால் இது போன்றவர்கள் உன் வீட்டிற்குள் இருந்து கொண்டே குடும்பத்தின் நிலைமையை அறியாமல் இவர்கள் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்ய எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும்போது உனக்கு எல்லாமுமே சரியாகவே புரிந்திருக்க வேண்டும். உன் அப்பன் நான் எதற்காக வருகிறேன், எதற்காக உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த நாளும் என் பிள்ளை எதையுமே நினைத்து நீ வருந்தாதே. உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ எப்பொழுதுமே கவனமாக கவனித்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மனநிறைவோடு நீ இருக்க வேண்டும். தெய்வம் இருப்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கிறான் பார்த்து கொள்வான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். அதே நேரம் உன் வீட்டிலிருந்து இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பவர்கள், தவறான பழக்க வழக்கங்களோடு இருந்து கொண்டிருப்பவர்கள் என்று ஒவ்வொருவரையும் என் பிள்ளை நீ சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உன்னை தேடும் இந்த காலங்கள் இனி உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கு நடக்கும். மேலும் மேலும் பல வெற்றிகள் உனக்கு பிறக்கும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் எப்பொழுதுமே உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
கருப்பனுக்கு வேண்டியது எல்லாம் உன் வீட்டை சுற்றி நடக்கின்ற இந்த தேவையற்ற விஷயங்கள்தான். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த தேவையற்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் ஒவ்வொரு நிலைகளையும் என் பிள்ளை நீ உணரும் இந்த காலம் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நிலையான புரிதல் கிடைக்க வேண்டும். இந்த கருப்பன் இருக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கான வெற்றி என்பது உறுதியோடு உன்னை வந்து சேர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன் அப்பன் கருப்பன் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலைகளையும் நாம் மீட்டு நமக்கான விஷயங்களை நாம் என்னவென்று புரிந்து கொண்டு நம்மோடு இருக்கின்ற உறவுகள் ஒருபொழுதும் மற்றவர்களிடம் சேர்ந்து, அதுவும் தீயவர்களோடு சேர்ந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்தி நடுத்தெருவில் இழுத்து விட்டுவிடக்கூடாது என்பதில் முழுக்க முழுக்க கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உனக்கு வேண்டியதையெல்லாம் உருவாக்கி தரட்டும். உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கட்டும். தெய்வம் நின்று எதை சொல்வதாக இருந்தாலும் அதை எல்லாமுமே என் பிள்ளை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ நிர்ணயித்து நல்லபடியாக வாழ்ந்தால் போதும். கருப்பன் சொல்வது உண்மைதான். உன் குடும்பத்தில் அவமானப்படுத்தி ஒரு உயிரை பறிக்கத்தான் அவர்கள் எண்ணுகிறார்கள். இந்த அவமானம் ஏற்படாமல் தடுக்க உன் வீட்டு பிள்ளையால் மட்டுமே முடியும். அவர்களுக்கு சரியான புரிதலும் அறிவும் கிடைக்க இந்த கருப்பன் ஒத்துழைப்பு கொடுக்கின்றேன். நீ பதறாமல் இரு என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.